அமைதியான முறையில் இடம்பெறும் பாராளுமன்ற தேர்தல் வாக்களிப்பு. இன்று காலை 10 மணி வரையிலான வாக்களிப்பு வீதம் யாழ்ப்பாணம் 16 வீத வாக்குப்பதிவு. வாக்குச்சீட்டை சமூக ஊடகங்களில் பதிவிடுவதை தவிர்க்கவும் தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பு. தேர்தலை முன்னிட்டு நாடு முழுவதும் பலத்த பாதுகாப்பு நடவடிக்கை. 10வது பாராளுமன்றத்திற்கான உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான பொது தேர்தல் வாக்களிப்பு அமைதியான முறையில் இடம்பெறுகின்றது. 22 தேர்தல் மாவட்டங்களில் இன்று காலை 7 மணி முதல் பிற்பகல் 4 மணி வரையில் வாக்களிப்பு நடவடிக்கைகள் இடம்பெறவுள்ளன. இந்த முறை வாக்களிப்பதற்காக 1,71,40,354 பேர் தகுதி பெற்றுள்ளனர். இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சை குழுக்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் அடங்கலாக 690 குழுக்கள் போட்டியிடுகின்றன. அத்துடன் 8361 வேட்பாளர்கள் தேர்தலில் போட்டியிடுகின்றனர். பொது தேர்தல் வாக்கெடுப்பு பணிகள் நாடளாவிய ரீதியில் 13,421 வாக்கெடுப்பு நிலையங்களில் இன்று இடம்பெறுகின்றது. இன்று காலை 10 மணி வரையிலான வாக்களிப்பு வீதம் வெளியாகியுள்ளது. இதற்கமைய கொழும்பில் 20 வீதமும், யாழ்ப்பாணத்தில் 16 வீதமும், கண்டி 25 வீதம், பதுளை 21 வீதம், வன்னி 24.5 வீதம், நுவரேலியா 20 வீதம், திகாமடுள்ள 18 வீதம், கேகாலை 20 வீதம், மட்டக்களப்பு 15 வீதம், பொலனறுவை 22 வீதம், புத்தளம் 22 வீதம், திருகோணமலை 23 வீதம், குருநாகல் 22 வீதம், மாத்தறை 10 வீதம், அனுராதபுரம் 25 வீதம், ரத்தினபுரி 20 வீதம் மற்றும் களுத்துறை மாவட்டத்தில் 20 வீதமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. 2024 பொதுத் தேர்தலில் வாக்குச்சீட்டை அல்லது வாக்களிப்பதை புகைப்படம் எடுப்பதை தவிர்க்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு வாக்காளரிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. அவ்வாறான புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை சமூக வலைதளங்களில் பகிர்வதை தவிர்க்குமாறும் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. தேர்தல் விதிகளை மீறி செயற்படும் நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்லும் போது தேவையற்ற பொருட்களை எடுத்துச் செல்வதை தவிர்க்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் மேலதிக ஆணையாளர் சிவசுப்பிரமணியம் அச்சுதன் தெரிவித்தார். அதே நேரம் அண்மையில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றமையினால் இந்த முறை வாக்களிப்பின் போது இடது கையின் ஆட்காட்டி விரலில் மையிடப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். இன்று இடம்பெறுகின்ற பாராளுமன்ற தேர்தலுக்கான சகல பாதுகாப்பு ஏற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் சுமார் 90,000 பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் என போலீஸ் பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். 63,145 போலீசார் நேரடியாக தேர்தல் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் போலீஸ் விசேட அதிரடிப்படையைச் சேர்ந்த 3200 உத்தியோகத்தர்களும் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் பாதுகாப்பு கடமைகளில் முப்படையினரும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். சில பகுதிகளில் போலீசாருடன் இராணுவத்தினரும் பாதுகாப்பு கடமைகளில் அமர்த்தப்பட்டுள்ளனர். அதேபோன்று 12,000த்திற்கும் அதிகமான சிவில் பாதுகாப்பு அதிகாரிகளும் கண்காணிப்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாக போலீஸ் பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். இதேவேளை 3000த்திற்கும் அதிகமான போலீஸ் குழுக்கள் நடமாடும் சோதனை நடவடிக்கைகளுக்காக கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இன்றைய தினத்திற்குள் 33 ரயில் சேவைகள் ரத்து செய்யப்படும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்று முற்பகல் பயணிக்க இருந்த 10 ரயில் சேவைகளும் இதில் உள்ளடங்குவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏனைய 23 ரயில்களும் இன்று பிற்பகல் சேவையில் ஈடுபடுத்தப்பட வேண்டியவை என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. ரயில் சாரதிகள் மற்றும் ரயில்வே உதவியாளர்கள் சேவைக்கு சமூகம் அளிக்காமை காரணமாக இவ்வாறு ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன.